திருகோணமலையை பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தட்சணபரிபாலன் சரவணமுத்து அவர்கள் 15-8-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்று காசிநாதர் சரவணமுத்து சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பெரியண்ணன் கந்தசாமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், பசுந்தா அவர்களின் அன்பு கணவனும், காலம் சென்றவர்களான சண்முகநாதன், பாலசிரோன்மணி, மகேஸ்வரி மற்றும் மலர்நாயகி, கௌசல்யா, சுபத்ரா தேவி, ராமச்சந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான மில்டன், கனகரத்னம், நாகரத்னம், தேவசகாயம், ராசநாயகம் மற்றும் செல்வரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சாந்தினி, சிவாஜினி, பாலமுரளி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சங்கர், சிவசக்தி பாலன், பரிமளகாந்தி, தேவநேசன், ஷர்மிளா ஆகியோரின் அன்பு மாமனாரும், பிரவீன், சியாம், தினேஷ், கேத்தலின், மெர்லின், உஷா, சிந்து, கார்த்திகா, ரோஷான், ராடிகா, ரவீனா ஆகியோரின் அன்பு பேரனும், ஜெரி, ஒலிவியா, பெனெக்ஸ் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.